என்கிட்ட மட்டும் தனியா ரொம்ப அக்கறையா பேசுற மாதிரி எனக்கு இருந்துச்சுடா. நீ சொல்ற மாதிரிலாம் இல்லடா. டாக்டர் டாக்டர் எனக்கு வயிறு வலிக்குது டாக்டர்.
என்னப்பா நேற்று தான் வந்தேன், இன்றைக்கும் வந்திருக்க? என்னப்பா டெய்லி வந்துக்கிட்டு இருக்க? வயிறு வலின்னா நிறைய மாத்திரை போட்டாலும் வந்திருக்கும். சரி இந்தா இந்த சிரப்பை வாங்கி குடிச்சுக்கோ. ஸ்டாஃப் இங்கே வாங்க, இவங்ககிட்ட எத்தனை வேளை குடிக்கலாம் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுங்க.
ஆ இங்க பாருங்க, இந்த சிரப்பு நீங்க சாப்பாடுக்கு முன்னுக்குட்டி குடிக்கணும். இதோ இந்த சிரப்பு சாப்பாடுக்கு அப்புறம் குடிக்கணும். நல்லா சாப்பிடணும், நிறைய தண்ணி குடிக்கணும், உடம்பு நல்லா பார்த்துக்கணும். உங்களுக்கு குடிக்கிற பழக்கம் இருக்கா?
இல்ல இல்ல நான் குடிக்கவே மாட்டேனே, எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
ஆ அதானே பார்த்தேன், நீங்க குடிச்சீங்கன்னா அப்புறம் உங்கள்கிட்ட நான் பேசவே மாட்டேன்.
டேய் டேய் சோமு இங்க வாடா, நான் இன்னைக்கும் கிளினிக் போனேன்டா. அந்த பொண்ணை பாக்குறதுக்காக வேணே போனேன்டா. இன்னைக்கும் அது என்கிட்ட அப்படி மாத்திரை சாப்பிடுங்க, இப்படி மாத்திரை சாப்பிடுங்க, இந்த சிரப்பு குடிங்கன்னு சொல்லுச்சுடா. அது மட்டும் இல்லாம நீங்க குடிப்பீங்களான்னு கேட்டுச்சுடா. நான் குடிக்க மாட்டேன்னு சொன்னேன். உடனே ஆ அதானே பார்த்தேன், குடிச்சிங்கன்னா உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன் அப்படின்ட்டு வெக்கப்பட்டுட்டு போயிடுச்சுடா. இதை பத்தி நீ என்னடா நினைக்கிற?
அப்படியாடா, நீ சொல்றத வச்சு பார்த்தா அந்த பொண்ணு உன்னை விரும்புதுன்னு தான் நினைக்கேன்.
ஆ அதான்டா நானும் சொன்னேன், நீ நம்ப மாட்டேன்னு சொல்லிட்டல்ல.
என்னப்பா இன்னைக்கும் வந்திருக்க? டெய்லி கிளினிக் வந்திருக்க ஒரே பேஷண்ட் நீயா தான்ப்பா இருப்ப. இன்னைக்கு என்னப்பா பிரச்சனை உனக்கு?
டாக்டர் டாக்டர் இடிச்சுக்கிட்டே டாக்டர் காலு.
அப்படியே சரி உட்காரு, நான் டிடி போட்டு விட்றேன். டேப்லெட்ஸு கொடுக்க ஃபாலோ பண்ணிக்கோ.
டேய் டேய் சோமு, இன்னைக்கு நான் போனேன்டா, காலு இடிச்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு அந்த சாக்குல போய் அவளை பார்க்கலாம் அப்படின்னு போனேன்டா. அவ என் மேலேயே பார்த்து ரொம்ப யோசனை பண்ணிட்டே இருந்தாடா.
ஓ, இவன் வந்து பணக்காரனா இல்லையான்னு யோசனை பண்ணியிருப்பான்னு நினைக்கேன்டா.
டேய் டேய் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுடா. நீ பெரிய காருக்குள்ள தானடா டிரைவரா இருக்க, அந்த காரை ஒரே ஒரு நாள் எடுத்துட்டு வாடா.
சரிடா வாடா, நீ கேட்ட மாதிரி காரை கொண்டு வந்துட்டேன்.
அதோ அங்க நகையெல்லாம் ரெண்டுக்கு விடுறதா போட்டிருக்கு, வா. அங்க ஒரு ரெண்டு செயின் ரெண்டு மோதிரத்தையும் வாங்கி உனக்கு போட்டு உன்னை போய் கிளினிக்கில் விடுறேன், வா.
ஆ என்ன தம்பி நகையெல்லாம் போட்டு ஜோரா வந்திருக்க, கிளினிக்கு என்ன இப்படி வந்திருக்க?
டாக்டர் டாக்டர் எனக்கு இன்னைக்கு பர்த்டே, அதான் உங்ககிட்ட ஸ்வீட் கொடுக்கலாமேன்னு வந்தேன்.
ஓ அப்படியாப்பா, ஹாப்பி பர்த்டேப்பா. ஆ சரி, ஸ்வீட் அங்கே வச்சிரு.
இந்தாங்க சாக்லேட், ஹாப்பி பர்த்டே. நீங்க கிளம்பிருவோன்னு வேக வேகமா வாங்கிட்டு வந்தேன்.
ஓ அப்படியா, ரொம்ப thanks. இந்தாங்க நீங்களே ஸ்வீட் எடுத்துக்கோங்க. டேய் டேய் சோமு, நான் போய் சாக்லேட் கொடுக்க போனேன்னா டாக்டர்கிட்ட இந்த பொண்ணு ஓடி போய் எனக்கு சாக்லேட் வாங்கிட்டு வந்துச்சுடா. நீங்க கிளம்பிடக்கூடாதுன்னு நான் சீக்கிரமா போய் வாங்கணுமேன்னு ஓடி போயிட்டு ஓடி வந்தேன்னு சொல்லுச்சுடா. அது நீ விரும்புதுடா, நல்லா தெரியுதுடா.
சரிடா, அப்போ ஒன்று பண்ணுடா, நீ நாளைக்கு போ, அந்த பொண்ணுகிட்ட பேசு, உனக்கு நீ பிடிச்சிருக்கா, நம்ம ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிக்கோமா அப்படின்னு கேளுடா.